Welcome to SAMAYAL SUPER. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஆஃப் லிட்டர் அளவுக்கு சீம்பால் எடுத்துருக்குங்க. இது வந்து மூணாவது நாள் பால், மாடு கன்று போட்டு மூணாவது நாள் பால். ஃபஸ்ட் நாள்னால் நம்ம கேக் மாதிரி செய்யலாம். இது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி செய்தால் நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை வந்து இந்த மாதிரி காய்ச்சிக்கலாம். பால் வந்து அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பால் வந்து தண்ணி ஊற்றாமல் சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் திக்காக. பாருங்கள், பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொதிக்கும் போதே நமக்கு திரி திரியாக இந்த மாதிரி வரும். க நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இனிப்புக்காக இதுக்குள்ளே வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் நல்லா நுணுக்கி எடுத்திருக்கேன். சுத்திகரிக்கப்பட்ட வெல்லன்றதுனால அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் தூசு மண் இருந்ததுன்னா தனியாக கரைச்சிட்டு கூட இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். நுணுக்கி இருக்கும், இருந்தாலும் ஒன்று ரெண்டு மூணு கட்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து உடஞ்சி நல்லா கரைஞ்சி சேர்ந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை இல்லை ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இது கூட வாசனைக்காக மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டாலே போதும். இந்த வெள்ளம்லாம் கரைஞ்சி நல்லா அந்த பாலோடு சேர்ந்து வந்துடும். ரொம்ப ரொம்ப சத்தானது. பாருங்கள், நல்லா வெள்ளம்லாம் கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு சூப்பரான சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வெள்ளம்லாம் சேர்த்து செய்திருக்கிறதுனால சத்தானது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சீம்பால்னாலே இந்த காலத்து குழந்தைங்களுக்கு தெரியாமல் இருக்குது. நீங்கள் இது போல் வெல்லம் போட்டு செய்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும். ஒரு பவுலில் ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.